Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விசுவாச வருடம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூரியன் மேச ராசியில் பிரவேசிக்கின்ற முதல் நாள் தான் சித்திரை 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய நாட்டுல மட்டும் இல்ல, கேரளா, மேற்கு வங்காளம், ஒடிசா இந்த மாநிலங்கள்லயும் அவங்களோட புத்தாண்டை இந்த நாள்ல தான் கொண்டாடுறாங்க. இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை 1ஆம் தேதி சூரியன் சரியாக கிழக்கு பகுதியில் உதிக்கும். தமிழ் வருடங்கள்ல இந்த வருடத்தின் பேரு விசுவாச வருடம். தமிழ் வருடங்கள்ல இந்த வருடம் விசுவாச வருடம் 47வது வருடம். தமிழ் வருடங்கள்ல 60 வருடங்கள் இருக்கு. இது 47வது வருடம். இந்த விசுவாச வருடம் போன வருடம் மாதிரி இல்லாம, போன வருடம் குரோதி வருடம் அவ்வளவு சிறப்பானதாக சொல்லப்படலை. நமக்கும் அவ்வளவு சிறப்பானதாக குரோதி வருடம் அமையல. நிறைய இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், யுத்தங்கள் எல்லாமே நடந்தது. இந்த வருடம் அப்படி சொல்லப்படலை. பஞ்சாங்கத்துல விசுவாச வருடம் நல்ல இயற்கை வளங்கள் எல்லாம் செழிக்கின்ற அமைப்பை தான் குறிக்குது. இந்த விசுவாச வருடம் ஒரு மேம்பட்ட வாழ்க்கை அமைப்பை எல்லாருக்குமே கொடுக்கும் தான் பஞ்சாங்கம் சொல்லுது. அதனால இந்த விசுவாச வருடத்துல எல்லா சிறப்புகளையும் வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வருடத்துல ஒரு சிறப்பு என்னன்னா, 2 கிரக பெயர்ச்சிகள் இந்த வருடத்துல ஆரம்பத்திலேயே நடக்குது. மே மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடக்குது. இந்த வருடம் பிறக்கிறதுக்கு ஒரு மாதம் முன்னாலதான் சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. அதனால 3 கிரக பெயர்ச்சிகளுடைய ஒட்டுமொத்த மாற்றங்களும் இந்த வருடம் நடக்க போகுது. கடந்த வருடத்துல சிரமங்களை சந்திச்ச ராசிகளுக்கு இந்த வருடம் கண்டிப்பா ஒரு மாற்றம் நிகழும். கடந்த வருடத்துல அஷ்டம சனி, ஏழரை சனியில எல்லாம் மாட்டிக்கிட்டு இருந்த கும்ப ராசியும் கடக ராசியும் இந்த வருடம் அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த அமைப்புல இருந்து விலகுது. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குது. மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பமாகுது. மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது. இந்த அமைப்போட இந்த ராசி பலனை நாம பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாச வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்கள் இப்ப ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கீங்க. 9ஆம் இடத்து குரு உங்களுக்கு எல்லா வித பாக்கியங்களையும் கொடுத்துட்டு இருக்கார். ராசியில இருக்கிற கேது, குருவோட பார்வையை பெற்ற கேது உங்களுக்கு ஆன்மீக எண்ணங்களை அதிகப்படுத்தி உங்களை கோயில் கோயிலா அலைய வச்சுட்டு இருக்கார். நிறைய ஆலய தரிசனங்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். இதற்கு உங்களுடைய ராசியில இருக்கிற கேதுவும் உங்களுடைய ராசி மேல விழுகின்ற குருவோட பார்வையும் தான் காரணம். அவங்க உங்களுக்கு ஆன்மீக எண்ணங்களை அதிகமா கொடுத்துட்டு இருக்காங்க.
குருவோட பார்வை உங்களுடைய ராசி மேல விழுறதுனால உங்களுக்கு எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்கிட்டு தான் இருக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு. கன்னி ராசிக்காரர்களுக்கு கடந்த வருடத்துல எல்லா கிரகங்களுமே சாதகமான ஒரு இடத்துல தான் இருந்தது. சனி 6ஆம் இடத்துல இருந்தார். அது ரொம்ப ரொம்ப சாதகமான பலனை உங்களுடைய எதிரிகளை அடக்கி, கடன்களை குறைச்சு, நோயை அடக்கி, இந்த மாதிரி நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருந்தார் சனி. ராகு கேதுக்கள் மட்டும்தான் 7ஆம் இடத்துலையும் உங்களுடைய ராசியிலையும் இருந்ததுனால சில கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் தொய்வுகள் ஏற்பட்டுச்சு. 9ஆம் இடத்த குரு வந்து அதை நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களை அற்புதமா கொடுத்துட்டு இருந்தாருன்னு தான் சொல்லணும். ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு அப்படிங்கிற மாதிரி குருவோட பயிற்சி கடந்த வருடம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது கன்னி ராசிக்காரர்களுக்கு. இப்போ இந்த வருடம், இப்போ ஏப்ரல் 14ஆம் தேதி இந்த புது வருடம் பிறக்குது இல்லையா? அதற்கு ஒரு மாதத்துக்கு முன்னால சனி பெயர்ச்சி நடந்துச்சு. இந்த சனி பெயர்ச்சியால 6ஆம் இடத்துல ஒரு சாதகமான இடத்துல இருந்த சனி வந்து 7ஆம் இடத்துக்கு கண்டக சனியா மாறி அமர்ந்திருக்கிறார். இந்த கண்டக சனியால உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன மாதிரி சாதகமான பலன், என்ன மாதிரி பாதகமான பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடத்துல இருக்கிற சனி குருவோட வீட்டுல அமர்ந்ததுனால பெருசா கெடுதல்களை கொடுக்க மாட்டார். ஓரளவுக்கு சனியோட இயல்பை கொடுத்து தான் அவர். அவர் வந்து உங்களுடைய ராசியை நேரா பார்க்கறதுனால உங்களுடைய மனதுல பல குழப்பங்களை ஏற்படுத்துவார். உடல் நிலை ஆரோக்கியத்திலையும் சில சில தொய்வுகளை ஏற்படுத்துவார். ஆரோக்கிய குறைகளை ஏற்படுத்துவார். ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்துவார் சனி. அது மட்டும் இல்ல, 7ஆம் இடத்துல இருக்கிற சனி உங்களுடைய வாழ்க்கை துணை அவருடைய ஹெல்த் இஷ்யூ, அவருக்கு சில பல ஹெல்த் இஷ்யூஸை ஏற்படுத்துவார். அவர் கூட வாழ்க்கை துணை கூட சில சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார் சனி. இது வந்து குருவோட வீட்டுல சனி இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகளா மாறாம ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளாகவே முடிஞ்சிடும். அடுத்ததா 7ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு இருந்துட்டு இருந்தார். அப்போதும் வந்து கணவன் மனைவிக்குள்ள சில சில பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தது. ஆனா ஒரு நல்ல இடத்துல குரு அமர்ந்ததுனால பிரச்சனைகள் எதுவும் பெருசா உங்களுக்கு வெடிக்காம அப்பவுமே குரு வந்து உங்களை காப்பாத்திட்டு இருந்தாருன்னு தான் சொல்லணும். இப்போ அந்த ராகு வந்து 7ஆம் இடத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு சாதகமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய 6ஆம் இடத்துல அமர்றார். ராகு கேதுக்கள் வந்து 3, 6, 11 இந்த 3 இடத்துல இருக்கும்போது தான் நல்ல நன்மைகளை செய்வார். அதனால ராகு 6ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய எதிரிகள், கடன்கள் இது எல்லாத்தையுமே குறைக்க தான் செய்வார். ஆனா என்னன்னா இந்த மே மாதத்துல குரு பெயர்ச்சியும் நடக்குது. குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான சாதகமான இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போறார். 10ஆம் இடத்துல இருந்து குரு வந்து என்ன பண்றார்? ராகுவை பார்க்கிறார். 6ஆம் இடத்துல இருக்கிற ராகுவை பார்க்கிறார். இப்ப அதனால என்ன ஆகும்? 6ஆம் இடத்தோட கடன், நோய், எதிர்ப்புகள் இது எல்லாமே கொஞ்சம் அதிகமா தான் ஆகும். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக, ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது என்ன ஆகும்? வீடு கட்டுற யோகம் கிடைக்கும். வாகனம், வண்டி வாகனம் வாங்குற யோகம் எல்லாம் ஏற்படும்.
நல்ல கல்வி கற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இதெல்லாமே ஏற்படும். அதனால அதற்காக நீங்க கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை குரு உங்களுக்கு ஏற்படுத்துவார். ராகு 6ஆம் இடத்துல இருந்து ஒரு குருவோட பார்வையிலையும் இருக்கிறதுனால எந்த கடன் வாங்கினாலும் அதை அதிகபட்சமா பெருசா வாங்கி கடன் படுவீங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பை ராகு ஏற்படுத்துவார். 12ஆம் இடத்துல இருக்கிற கேது என்ன பண்ணுவார்? உங்களுடைய ஆன்மீக பயணங்களை அதிகப்படுத்துவார். ஏற்கனவே நீங்க ஆலய தரிசனம், கடவுள் வழிபாடு இதெல்லாம் அதிகமா பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில இருந்த கேது வந்து உங்களுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையை கொடுக்கும். இப்ப அதுவே கண்டினியூ ஆகும். 12ஆம் இடத்துல இருக்கிற கேது நிறைய திருத்தல யாத்திரைகள், பயணங்கள் இது எல்லாமே ஏற்படுத்துவார். குரு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. 10ல குரு வந்தா பதவி பறி போகும்னு சொல்றாங்களே, அப்படி ஏதாவது ஏற்படுமா? பதவிக்கு ஏதாவது வேலைக்கு ஏதாவது ஆபத்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதெல்லாம் பெருசா ஒன்றும் கிடையாது. ஒரு நல்ல குரு வந்து ஒரு நல்ல கிரகம். அவர் 10ல வர்றது உங்களுக்கு பதவி மாற்றத்தை தான் ஏற்படுத்தும். அதாவது ஒரு சின்ன வேலையிலிருந்து பெரிய வேலைக்கு போவீங்க. ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு இடைஞ்சல்களை தரக்கூடிய ஒரு வேலையிலிருந்து ஒரு நல்ல நிம்மதியான வேலைக்கு போவீங்க. அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை தான் குரு ஏற்படுத்துவாரே ஒழிய, உங்களுடைய பதவியை பறிக்கின்ற ஒரு வேலையை செய்ய மாட்டார் குரு. குரு வந்து 10ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய பொருளாதாரத்துல எந்த குறையும் வரப்போறதில்ல. கைக்கு பணம் நல்லபடியாவே வந்துட்டு இருக்கும். குடும்ப விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுப்பார் குரு. ஏன்னா 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணை கணவன் மனைவிக்குள்ள சில சில பிரச்சனைகள் வர்றது சகஜம்தான். அது வந்து பெருசா பெரிய அளவுல போகாம குரு வந்து 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால பாதுகாக்கப்படுது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஏற்பட போகுது. அதாவது போன வருடத்தோட அதிகபட்சமான நன்மைகள் இந்த வருடம் இல்லைன்னா கூட பெரிதான கெடுதல்கள் எதுவும் இல்லை. அதிகபட்ச நன்மைகள் அப்படிங்கிறதுல இருந்து நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வருடமா இந்த வருடம் அமைய போகுது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.